வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர்கள், இயற்கை வளங்களை சூறையாடியவர்கள், உற்றார் உறவினர்களை அரசியல் அதிகாரத்திற்கு கொண்டு வந்தவர்கள், இப்படிப்பட்டவர்கள்தான் முதலமைச்சர் ஆவதற்கு தகுதி உடையவர்களா என்று யாரும் கருதிவிட வேண்டாம். இதற்கு மாறாக நேர்மையானவர்களும் முதலமைச்சர் களத்தில் நின்று கொண்டு இருக்கிறார்கள். இது மணிப்பூர் மாநிலத்தின் கதை. கடந்த பதினாறு ஆண்டுகளாக மணிப்பூர் மாநிலத்தில் அமுலில் இருக்கும் இராணுவ ஒடுக்குமுறை சட்டத்தை எதிர்த்து உண்ணாவிரதம் இருந்து தன்னந்தனியாக போராடியவர் இமாம் ஷர்மிளா. பத்து நாட்களுக்கு ஒருமுறை அவரை இராணுவம் கட்டாயப்படுத்தி மருத்துவமனைக்கு கொண்டு சென்று ஊசி வழியாக உணவை செலுத்துவதும், பிறகு அவர் திரும்பி வந்ததற்கு பிறகு உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்குவதும் என்பதாக பதினாறு ஆண்டு காலம் ஓடிவிட்டது. மக்களை கண்டவுடன் சுடக்கூடிய உத்தரவுடன் இராணுவம் வலம் வந்ததை சகித்து கொள்ள முடியாத ஷர்மிளா அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு போராடினாலும் அந்த சட்டம் இன்னும் திரும்ப பெறவில்லை. இப்போது அம்மாநிலத்தில் சட்டசபை தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தாம் அரசியலில் இறங்கப் போவதாக அறிவித்து புதிய அரசியல் கட்சி ஒன்றையும் ஷர்மிளா துவக்கி இருக்கிறார். அந்த அரசியல் கட்சியின் சார்பில் மணிப்பூரில் வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் அம்மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கிற இபோபி சிங் போட்டியிடுகிற அதே தொகுதியில் அவரை எதிர்த்து போட்டியிடுவதற்கு மனு செய்திருக்கிறார். இரண்டு நாட்களுக்கு முன்பு சைக்கிளில் வந்து மனுவை தாக்கல் செய்த அவர் தன்னுடைய கையிருப்பு பத்தாயிரம் ரூபாய் என்று அறிவித்திருக்கிறார். அவருக்கு திருமணமாகவில்லை. வயது நாற்பத்தி நாலு. தனக்கு குடும்பம் ஏதும் இல்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இராணுவ ஒடுக்குமுறை சட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன் என்று கூறி மக்களின் ஆதரவை கோரி நிற்கிறார். கொள்கை உணர்வோடு மக்கள் உரிமைக்காக இந்திய தேசிய பார்ப்பனிய அரசின் இராணுவ ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடிய அந்த வீராங்கனை வெற்றி பெற நாம் வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.